This Tamil welcome to Trichy property. நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா உறையூர் ஃபாத்திமா நகரில் நிற்கிறோம். உறையூர் ஃபாத்திமா நகரில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி இடத்துல கட்டப்பட்ட அஹ், ஒரு வீடு ஒன்று விலைக்கு வருது. இது இந்த வீடு வந்து மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும். வீடு நல்லா இருக்கும். எனக்கு பின்னாடி இருக்க வீடு தான். அஹ், வீட்டுக்குள்ளே இப்போ போக முடியல, ஏன்னா அந்த கீ இல்லாதனால நம்ம வீட்டுக்குள்ளே போக முடியல. நம்ம அவுட்லுக் மட்டும் நம்ம பார்த்துடலாம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வீடு எக்ஸாக்டாக நினைக்கிறோம் நான் உறையூர் ஃபாத்திமா நகர் இருக்கு. இது ஆயிரத்தி ஐநூறு சதுரடி இடத்துல கட்டப்பட்ட ஒரு அழகான புதிய வீடு. இது கட்டி ஒரு நாலு வருஷம் தான் ஆச்சு. நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. இது மொத்தம் மூணு பெட்ரூம் இருக்கும். கீழே ரெண்டு பெட்ரூம், மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்கும். இப்போ நம்ம கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் நம்ம வீட்டுக்குள்ளே போக முடியல. காரணம் என்ன, வெளியே போயிருக்காங்க. நம்ம வந்த நேரத்தில் அவங்க இங்கே இல்லை. அதனால நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறோம். படி வெளியே இருக்கு. மாடியில் ஒரு ஹெட்ரூமு, பெட்ரூம் ஒன்று இருக்கும். அதில் ஒரு பாத்ரூம் இருக்கும். அப்புறம் மொட்டை மாடி இருக்கும். இங்கே சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டு அவங்க அதுக்கு பக்கா வச்சுருக்காங்க. இது மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும். இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. இது பேங்க் லோனில் இருந்த ப்ராப்பர்ட்டி, அதனால டைட்டில் கிளியராக இருக்குது. இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம வாங்க, நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போயிடுவோம். இது ஹை ரூஃபிங் சிஸ்டம். நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ள ரூம் இது. பின்னாடி மொட்டை மாடி இருக்குது. நிறைய ஸ்பேசஸ் இருக்குங்க. ஸோ இதோட பட்ஜெட் வந்து எண்பத்தி அஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. ஒரே ஒரு அறுபது அடி ரோட்டில் வந்து நாற்பது அடி ரோட்டில் டேர்னிங் பண்ண உடனே இது இந்த வீடு வந்துடும். ஸோ எல்லா வசதிகளுமே இங்கே இருக்குது. ஸ்கூலு, காலேஜஸ் பக்கத்தில் ரெண்டு ஸ்கூல் இருக்குது. ஸ்கூலு, காலேஜஸ், மருத்துவம், மார்க்கெட்டு எல்லாமே, கோவில் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். ஸோ இது ஒரு நல்ல வாய்ப்பு. இப்போ மாடியிலேருந்து கீழே பார்த்துட்ருக்கோம். விருப்பம் இருந்துச்சுன்னா கனெக்ட் பண்ணுங்கள். பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். பிஸ்னஸ் வெரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டு அவங்க அதுக்கு பக்கா வச்சுருக்காங்க. ஸோ கம்மியான விலை வாங்கிக்கலாம். விருப்பம் இருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for Trichy property.